சிறப்பு அழைப்பாளர் திரு நமோ சிவா அவர்கள் ஜோதிடத்தில் என் முகவும் அகவும் ஒரு துளி அப்படிங்கிற என் துளி அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறாரு. ஈரோட்டிலேருந்து வந்திருக்காங்க. ஐயா அவர்களே வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க ஐயா, உங்கள் கருத்துக்களை எங்களிடம் பரிமாறுங்கள். வாங்க ஐயா.
ஹலோ ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அடியேன் நமோ சிவா, ஈரோட்டிலிருந்து வந்திருக்கிறேன். திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் மூன்றாம் கருத்தரங்கு நிகழ்வு 22/3/2025 இன்றைய தினம் சனிக்கிழமை மூன்றாம் கருத்தரங்கு. அடியேனின் பங்கு பெற ஆதித்ய பிரபஞ்ச யோக பேரொளி சக்திக்கு நன்றிகள் தெரிவித்து கொண்டு முன்னோர்களையும் அவர்கள் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு முகவும் அகவும் என்ற தலைப்புச் செய்தியை உங்களுக்கு நான் நிரந்தரமாக கொடுக்க வந்திருக்கிறேன். இந்த முகவும் அகவும் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம ஒரு 15 ஆண்டு காலமாக அனுபவ ரீதியாக பெற்றெடுத்த ஒரு ஜோதிட சம்பவங்களை எல்லாம் வைத்து பார்த்து ஒரு 500-600 ஜாதகங்களுக்கு மேல் ஆய்வு செய்து ஒரு சரியான தீர்வை மக்களுக்கு கொடுப்பதற்கு, நிலையாக கொடுப்பதற்காக நாம் இதை ஆணித்தனமாக ஒரு சப்ஜெக்டாக கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு நீலகால சக்தி பத்ததின்னு பேர் அமைச்சிருக்கிறோம். இருந்தாலும் கூட இதை மக்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ஆய்வு பண்ணி அங்கீகாரம் கொடுக்கும்போது மட்டும்தான் அது இந்த உலகத்தில் செல்லுபடியாகும். மேலும் இதை கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க, எந்த கிரகத்துக்கு எந்த கிரகம் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன நுணுக்கத்தில் ஒரு தலைப்பு மட்டும்தான் இன்றைக்கி சப்ஜெக்டு. முதல்ல ஒரு அடிப்படையில் நம்ம ஒரு 6 விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். தேர்வோடா வீதியிலே தேவர்கள் பிறப்பதில்லை, மான்மிதியா வனத்தினிலே மகரிஷிகளும் தோன்றுவதில்லை, வன்மகன் தீண்டாத மகப்பினிலே மா வளர்க்கும் அணுக்கள் இல்லை, ஆசையில்லா அன்பினிலே ஆழமில்லை, மீசையில்லா முகத்தினிலே ஈரமில்லை, வேதத்தோடு இணைந்த ஜோதிடத்தில் நரகமில்லை. இவ்வாறாக மோட்சம் பெற்ற நூல்கள் நிறையாக இருக்கிறது. நம்ம இந்துத்துவாவில் நிறைய மோட்சவாதிகள் தீட்சை பெற்று காலம் சென்று விட்டு போயிருக்கிறாங்க. சில நூல்கள் தான் நம்மக்கிட்ட இருக்குது. அதை படிச்சுட்டு தான் இப்போ நம்ம எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த நூல்களில் பல நூல்கள் வந்து மறைஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு உண்மை யாருக்கும் தெரியாது. காலையில் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் வந்து சொன்னாங்க, மத்தியபுரிங்கிற ஒரு மதுரையோடைய ஹை டெஃபினிஷன் கொடுத்தாங்க. இந்த மத்தியபுரின்னு அவங்க கொடுத்துருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது குமரிக்கண்டம் இருக்கும்போது இந்த ஆசிய பரப்பளவில் இந்த பூமியோடைய சென்டர் பாயிண்ட்டாக இருந்தது மதுரை. இப்போ சிதம்பரம் மாறி இருக்குது. அடுத்த இமயமலை தோன்றினதுக்கப்புறம் சிதம்பரம் மாறி இருக்குது. அது ஒரு சிறப்பான செய்தியாக நம்ம மனசுக்கு பட்டுச்சு. உண்மையில் ஐயாவுக்கு வந்து நல்ல சிந்தனை, நல்ல அறிவாளி அவர். பல மேடைகளில் நம்ம அவரை சந்தித்து பேசியிருக்கிறோம். அவர் இன்றைக்கி கிடைச்சது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஏன்னா இந்த மூன்றாம் கருத்தரங்குங்கிறது வந்து என்னென்னா, நாங்கள் 12 வருஷத்துக்கு முன்னாடியே ஜோசி ஆரம்பித்து மூன்றாவது கருத்தரங்குகளுக்கு போகும்போது டீம் கலைஞ்சு போச்சு. ஏன்னா அது வந்து 2016க்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் என்னென்னா, நமக்கு நிறைய தேடுதல்லாம் தேவைப்படுது. நம்ம தனித்துவமாக ஒரு சப்ஜெக்டை படிச்சுட்டு பேசுகிறத விட தனித்துவமான விஷயங்களெல்லாம் கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி சுபம் மாரிமுத்து ஐயாவை பார்த்து பேசியிருந்தோம். ஆனால் இப்போ அவருக்கு நான் இருக்கிற பொசிஷன் அவருக்கு அடையாளம் தெரில. அவருடைய கிளாஸில் அட்டன் பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம சப்ஜெக்டில் இந்த உலகத்தின் அடிப்படை விதி அசைவுகள் அனைத்திற்கும் ஆதாரம் கொண்ட பாசக்காரகன் சூரியன் ஆவார். எண்ணும் எழுத்தும் கண் என கொள்ளும் இந்த உலகம் இவர் பொருட்டு பெயர் நாமங்கள் கொண்டு செயல்பட உத்தேசமானது. சூரியனின் அச்சுக்கோர்வையில் பெயர் பெற்ற பிள்ளைகள் தந்தையின் தொழிலை ஊக்குவித்து செய்யும். இது ஒரு மாபெரும் சத்தியமான ரகசியம். நீங்கள் உங்களுடைய சொத்துக்களோ பத்துக்களோ உங்களோட தொடர்ந்து வாரிசுகள் வழிநடத்தி கொண்டு போகணும்னு சொன்னால், நீங்கள் பெத்த பிள்ளைக்கு அது என்ன பண்ணியிருந்தாலும் சரி, சூரியனுடைய அச்சாம்சத்தில் ஆரம்பித்து சூரியனுடைய அச்சாம்சத்தில் முடிகிற மாதிரி அந்த பேரில் ஏற்கனவே சூரிய சக்கரவர்த்தியாக வாழ்ந்து மடிந்த முன்னோர்களை யாரையாவது குறிகாட்டுற மாதிரி பேர் வச்சிட்டோம்னா, உதாரணத்துக்கு அர்ஜுனன் அப்படி பேர் வச்சிட்டோம்னா, நம்ம எத்தனை கோடி சொத்து வச்சுருந்தாலும் அல்லது கலைத்தன்மையாக சுய தொழில் ஏதாவது வச்சுருந்தாலும் அந்த குழந்தை அதை ஊக்குவித்து, அதாவது அந்த டாக் ஆஃப் the டவுன்னு சொல்லுவாங்க, அந்த ஊர்லேயே பேசப்படக்கூடிய அளவுக்கு அந்த தொழிலை அவர் உயர்த்தி மாற்றி கொண்டு போயிடுவார். அடுத்ததாக, கிரக மண்டலத்தில் சூரியனுக்கு நிகரான தன்னுடைய சமமான சக்தியை கொண்ட சந்திரன் அவர் ஜனன ஜாதகத்தில் மிகப்பெரிய ரூபங்கள் உருவாக்கத்தக்கவர். இருப்பினும் ஒரு ஜனன ஜாதகத்தில் அவர் நின்ற மண்டலத்தின் கர்மவாதிகள் தன்னுடைய தசைகளை நடத்துவதற்கு சந்திரன் அம்மண்டலத்திலேயே ராசி பெற்றிருக்க யோகம் அபரிதமாக செய்வார். இது புரியும்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா?
கிரக மண்டலத்தில் சூரியனுக்கு நிகரான தன்மையுடைய சமமான சக்தி கொண்டவர் சந்திரன். அவர் ஜனன ஜாதகத்தில் மிகப்பெரிய ரூபங்கள் உருவாக்கத்தக்கவர். இருப்பினும் ஒரு ஜனன ஜாதகத்தில் அவர் நின்ற மண்டலத்தின் கர்மவாதிகள். இப்போ உதாரணமாக சந்திரன் அவர் நட்சத்திர ஆய்வு படிக்கும்போது பூராடம் நட்சத்திரத்துக்கு தான் ரொம்ப பேடாக பேசினார். இப்போ பூராடத்தில் சந்திரன் நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை போராட்டம்னு ஒருத்த வரையிலும் முடிச்சிட்டாங்க. ஆனால் அது அந்த மண்டலத்திலேயே இப்போ பூராடம் நட்சத்திரத்தில் கிரகம் நிற்கிது. இப்போது அந்த மண்டலத்துக்கு உண்டான கிரகம்னு கணிக்கும்போது நீங்கள் 3 கிரகத்தை நம்ம கணிப்போம். அதில் கேது, சூரியன், சுக்கிரன் அந்த மண்டலத்துக்கு வராரு. அப்போ அந்த திசையில் அதே பூராடத்தில் குரு வந்து நின்றுட்டார்னு வச்சுக்கோங்களேன், இந்த தேசம் போற்றப்படக்கூடிய அளவுக்கு அந்த பூராடம் நட்சத்திரக்காரருக்கு குரு திசை செயல்படும். அவ்வாறாக புரிஞ்சுக்கணும். அது மாதிரி 3 கிரகங்கள் இருக்குது. ஓகேங்களா? சந்திரன் என்ற நட்சத்திரத்தின் நவாம்ச ராசியானது ராசி சக்கரத்தில் குறிகாட்டும் அந்த பாவகம் ஜாதகருக்கு சிரமத்தை அளிக்கும் அல்லது கெடும். அப்படி கெட்டுவிட்டால் அந்த ஜாதகர் தீர்க்க ஆயுள் பெறுவார். ஒரு உடல் மற்றும் உயிரினங்கள் தசை வளர்ச்சிக்கு மூலத்தின் ஆதாரமாக இவரை விளங்குகிறார். இது புரிஞ்சுங்களா? அதாவது சந்திரன் என்ற நட்சத்திர நவாம்ச ராசியானது ராசி சக்கரத்தில் குறிகாட்டும் அந்த பாவகம் ஜாதகருக்கு சிரமத்தை. இப்போது அஸ்வினி 1ல் நிற்கிறாரு அப்படின்னு சொன்னால் நவாம்சத்துலேயும் அஸ்வினி 1 தான் காட்டுவார், மேஷத்தில் தான் இருப்பார். அந்த மேஷங்கிற ஒரு கட்டம் ராசி சக்கரத்தில் லக்கணத்துக்கு எத்தனாவதாக வராரோ அந்த கேரக்டரில் அருள், பொருள், இன்பம்னு 3ஆக பிரிக்கணும். அப்போ அருள் பகுதியில் தான் அஸ்வினி 1 இருக்குது, 2 இருக்குது, 3 இருக்குது. அந்த அருள் கெட்டு போயிடும். அப்போ எப்படி அருள்னு நம்ம டிசைட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது லக்கணம் துலாமாக இருந்ததுன்னா 7ஆம் பாவத்தின் அருள்னு சொன்னால் நம்ம எதை சொல்லுவோம்? மனைவி சொல்லுவோம், நட்பு சொல்லுவோம், சுதந்திரம் சொல்லுவோம், சிறு வயதில் ஆகாரம் சாப்பிட முடியாது. இது மாதிரி என்ன இந்த பூமியில் பிறந்ததுக்கான அருளை அவர் இழந்து விடுவார். அப்படி இழந்துட்டார்னா, அப்படி இழக்காமல் இருந்துட்டால் அவருக்கு அற்பாயுள். எதையாவது ஒன்று இழந்துட்டார்னா அந்த பாவங்க கெட்டிருந்தால் தீர்க்காயுள், அதாவது 90 வயதுக்கு மேலே அவர் வாழ்வார். அடுத்ததாக மந்திரம், தந்திரம், உடல் சாஸ்திரமும் ஞானமாக பெறுவோரின் வில்லியத்தில் இவரை செங்கோடனாக சூடேறி கொண்டு இருப்பார். இவரை குரு பார்க்கவே நன்மை புரிவார். இவர் ஜாதகத்தில் குளிர் ஊட்டப்பட வேண்டிய முக்கியத்துவத்தை பெறுகிறார். செவ்வாய் கலியுலக காலச்சக்கரத்தின் சக்கரவர்த்தியாக சக்கரவர்த்தி பதியாக இருக்கிறார். இவரே விக்னத்தின், அதாவது இயற்கையின் அதிபதி ஆவார். இங்கே நம்ம சில விஷயங்கள் எல்லாமே நமக்கு அடிப்படையில் சொல்லி கொடுத்தவங்க மாற்றி வச்சுருக்காங்க. இயற்கைக்கு அதிபதியாக இருப்பவர் செவ்வாய். ஏங்க இயற்கைக்கு அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார் அப்படின்னு நம்ம கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, ஒரு இயற்கைக்கு கிடைக்க வேண்டிய சீதோஷ்ண நிலைகளை எல்லாமே சரிவர இந்த பிரபஞ்சம் சூரியனும் சந்திரனும் இயற்கையாக இருந்து தந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது எப்போ காயணும், எப்போ பெளியணும், எப்போ வறட்சியை கொடுக்கணும், எப்போ அதிக மழையை கொடுக்கணுங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே செவ்வாய் கிரகம்தான் நிர்ணயம் பண்ணுது பூமியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக நறுமணத்தின் மகரந்தமாகவும் மாந்தர்கள் ஜீவிகள் மற்றும் உயிரினங்களின் மத்தியனாகவும் இறுதி வரை தன் ஆட்டம் கலையாமல் தனக்கென்றும் சூரியனை காக்கும் வில்லியத்தை வேட்கை கொண்டவரும் புக்திக்கு புதனும் ஆவார். இவரை பற்றி நீண்ட ஆயுள் பின்னாட்களில் பார்க்கலாம். சூரியனின் பரிகாரங்கள் இவரையே சென்றடையும். சூரியனுக்கு பரிகாரங்கள் கிடையாது. சூரிய பகவானுக்கு பரிகாரங்கள் செய்வதை தவிர்த்து விடுங்கள். மாறாக புதனுக்கு பரிகாரம் செய்யுங்கள், சூரியனுக்கு எட்டும். மாந்தர்களும் ஏனைய உயிர்களும் மனயோகத்தையும் தாரயோகத்தையும் பண மன லை தந்து வளர்க்கும் வித்தைகளையும் விவாகம் தந்துதவும் தட்கை வல்லமை கொண்டவர் சுக்கிர பகவான் ஆவார். அவரே அவ்வாறாக கணவனுக்கு மனைவியின் காரக வில்லியத்தில் 4 7ஆகவும் மனைவிக்கு கணவன் காரக வில்லியத்தில் 9 10ஆகவும் அமைய இல்லறம் நல்லறம் செய்திடுவார். இவரே பகவன் ஆவார். இது சுக்கிரனை மையமாக வச்சு எழுதி வைத்திருக்கின்ற பாட்டு. மாந்தர்களுக்கும் ஏனைய உயிர்களுக்கும் மனயோகத்தையும் தாரயோகத்தையும் பணம் மணலைன்னு நான் அங்கே கொடுத்துருக்குறேன். மணலைங்கிறது இந்த பூமியை தோண்டி நீங்கள் வீடெல்லாம் கட்டுறோம், கோயில் கட்டுறோம், அணை கட்டுறோம். இங்கே மனை கட்டுறதுக்கு செவ்வாய் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பூமியில் இருக்க எழில் தர்ப்பமான பாலங்கள், டவரு, இது எல்லாத்துக்குமே இவர் தான் வித்தைக்காரங்கனாக இருக்கிறாரு, விவாகம் தரக்கூடியவராக இருக்கிறாரு. அங்கே தட்கை வல்லமை கொண்ட சுக்கிர பகவன் அவர் கணவனுக்கு மனைவியின் காரக வில்லியத்தில், அதாவது கணவருடைய ஜாதகத்திலிருந்து மனைவியின் ஜாதகத்தில் காரக வில்லியம் அப்படின்னாக்கா திரிகோணம் கேந்திரம்னு நம்ம சொல்லுவோம். அதை தான் வில்லியம்னு சொல்லி பண்டைய நூல்களில் குறிப்பிடுறாங்க. அப்போ கணவனுக்கு மனைவியின் ஜாதகத்தில், இப்போது உதாரணமாக மேஷத்தில் கணவனுக்கு சுக்கிரன் இருக்குது அப்படின்னு சொன்னால் மனைவிக்கு கடகத்துலேயும் துலாத்துலேயும் சுக்கிரன் இருக்கிற அந்த தம்பதியருக்கு வாழ்க்கை கெடாது. அதே மாதிரி மனைவிக்கு கணக்கு பண்ணும்போது கணவன் ஜாதகத்தில் 1 10 அமைஞ்சிட்டா அவங்க வாழ்க்கையில் எந்த விதமான துன்பங்களும் அடைய மாட்டாங்க. அடுத்ததாக பொன் வேதங்களை பெற்று தந்தவன், வேங்கை பூக்களுக்கும் வித்தை தந்தவன், லோக உயிர்களுக்கெல்லாம் தேகத்தில் வித்து தந்தவன், தென்முகம் தேடிய வேலவனுக்கோ சொற்சொல் மொழி தந்தவன் இவரே குருபரன். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ரொம்ப முக்கியமானதுங்க. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஆறிலே இவர் வருவார் அல்லது ஆறினுள்ளும் வருவார். அவ்வாறே வாராதார் ஜனன ஜாதக வில்லியமானது துக்கமே. என்னாலும் ஏங்க வைக்கும், துணையின்றி யாவரையும் பிரிந்து வாழ வைக்கும், சில நேரம் கொல்லும், பாகம் குறிகாட்டிட அல்பமே ஆயிலும் வெட்டிவிடும். ஏனைய கிரகத்துக்கும் ஜனன மாந்திய வில்லியத்துக்குள்ளும் ரசம் வளர்க்கும் ரகசியவாதி குரு பகவான். இது கொஞ்சம் புரியுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஜாதகத்துலேயுமே நம்மளுடைய ஜாதகத்தில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். குரு பகவான் எப்போவுமே ஒரு ஜாதகம் டூப்ளிகேட்டான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு நிறையா பாடம்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் இது ஒரு ராஜசூட்சம விஷயம். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் குரு 6ல் இருப்பார், 6க்குள்ளே தான் இருப்பார். அப்படி 2 பேர்த்தில் யாருக்காவது அவர் 6ல் இல்லாமல் 180 டிகிரி தாண்டி போயிட்டார். ஒரு பாதமோ 2 பாதம் தான் போக முடியும். அதுக்கு மேலே காலச்சக்கரம் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த சூழ்நிலை வராது. யாராவது ஒருத்தர் 2 பேர்த்துக்கு, கோடியில் ஒரு 5 பேர்த்துக்கு அவர் 181வது டிகிரி 182வது டிகிரி போயிடுவார். அவங்க லக்கணம் வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல சிறப்படைஞ்சிருக்கும். அதை வச்சு என்ன பண்ணுவார் அந்த ஜாதகர் எப்படி இருப்பார்னா, எல்லா சுகங்களையும் அனுபவித்து எல்லாத்தையும் இழந்துட்டு தனித்துவமாக சுற்றுவார், சுதந்திரமாக சுற்றுவார், ஆகாரத்துக்கு மட்டும் சம்பாரிச்சிருப்பார். திடீர்னு ஒரு நாளைக்கு செத்து போயிடுவார். அது எப்படின்னே யாருக்குமே புரியாது. சண்டை இருக்காது, சச்சரவு இருக்காது, எல்லாத்தையும் வெறுத்துட்டு போயிடுவார். பிறருக்காக வாழ மாட்டார். ஏதோ ஒரு விஷயத்தை, தகுதியே இல்லாத ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருப்பார். நியாய தர்மங்கள் அனாவசியமாக பேசுவார். அதே போல் இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். ஏனைய கிரகத்துக்கும் ஜனன மாந்திய வில்லையத்துள்ளும் அப்படின்னு எங்கள் நூலில் குறிப்பிட்டிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏனைய கிரகத்துக்கும் உங்கள் ஜாதகத்திலேயே மற்ற கிரகங்கள் எது தோஷம் பெற்றிருந்தாலும் அந்த கிரகங்களுக்கும் மந்திர வில்லியத்து அந்த கிரகங்களும் உள்ளுக்குள்ளே உங்களுக்குள்ளே ஆரோக்கியமாக ஆகிறதுக்கு இவரே ரசம் வளர்க்கும் ரகசியவாதி. நம்ம தேக வளர்ச்சியில் ரசம் கந்தகம்னு 2 வளர்ச்சி இருக்குங்க. இந்த ரசத்தை நமக்குள்ளே இயற்கைக்கிட்டிருந்து வாங்கி கொடுக்குறவர் குரு பகவான். சூரிய ஒளி அது வாக்கில் வந்து உளுந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த சூரிய ஒளியிலிருந்து ரசம் எடுத்து கொடுக்கறது குரு பகவான். உதாரணமாக சொல்ல போனால் புரியணும்னு சொல்ல போனால், ஒரு குடும்பத்தில் விழாவில் சமைப்பாங்க, அறுசுவை சமைப்பாங்க. இந்த ரசம் மட்டும் வைக்கிறத பார்த்தா பாட்டியை கூப்பிடுவாங்க. அதுதான் அந்த அனுபவம், அந்த முற்போக்கான ஒரு சிந்தனை, அது எல்லாமே ரசம் வளர்க்கக்கூடிய ரகசியவாதி. மீண்டும் அடுத்தடுத்த மீட்டிங்கில் அதனுடைய இன்னும் விரிவாக்கங்கள் நிறைய இருக்குது, பார்க்கலாங்க. அடுத்ததாக கலியுக கர்மத்தின் காரியவாதி, சத்தியத்தின் போதனைவாதி, சகலத்தார் சபைக்கும் சித்திரைவாதி, பட்டம் பெற படிக்கட்டு ஏறும்போது கூட பாடம் புகட்டுவார். இவரே சனைச்சரன். அவர் ஜனன வெள்ளியத்தில், அதாவது நம்ம உடம்புல முதல் முக்கண்ணில் கலை கர்மமும், இரண்டாம் முக்கண்ணில் தொழில் கர்மமும், மூன்றாம் முக்கண்ணில் அடிமை தொழிலையும், நான்காம் முக்கண்ணில் ஆராய்ச்சி மேதை தன்மையும் தரத்தக்கவர். இவரே காந்தத்தின் அதிபதி ஆவார். ஈசன் பற்றுக்கு எதிர்புறமானவர். கந்தகத்தன்மை கொண்டே கலியை மோக போக நோக்கத்தோடு கொண்டாடிட செய்வார். அதாவதுங்க, ஒரு ஜாதகத்தில் லக்கண புள்ளியிலிருந்து லக்கண புள்ளிக்கு பின்னோக்கி 12க்கு போயிடக்கூடாது, அதை நம்ம கவனிக்கணும். லக்கண புள்ளியிலிருந்து எதிர் நோக்கி ஃபார்வேர்டு போகும்போது முதல் 3 கட்டத்தில் அவர் இருப்பார்னா, இப்போ 3 கட்டத்துக்கு 90 டிகிரி அதை பார்த்துக்கணும். அந்த 90 டிகிரிக்குள்ளே முதல்ல இருக்கும்போது முதல் வில்லியம், முதல் முக்கண்ணுன்னு அதை நம்ம சொல்கிறோம். முதல் முக்கண்ணு. அந்த அப்படி ஒரு குழந்தைக்கு இப்போ 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருன்னா அந்த குழந்தைய பார்த்த உடனே கலை கர்மம் வந்துடும். அதாவது இயல், இசை, நாடகம், ட்ராமா, வேறு ஏதாவது ஆர்டிக்கல் செய்கிறது, இது மாதிரியான டேலண்ட்டில் இந்த பையன் வளருவாங்கிற ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு நம்ம போயிடலாம். அதே மாதிரி இரண்டாம் முக்கண்ணில் தொழில் கர்மத்துக்கு போயிடுவார், இந்த பிஸ்னஸ் மேனாக மாறிடுவார். மூன்றாம் முக்கண்ணில் அடிமை தொழில் பண்ணுவார். அதாவது அடிமை தொழில்னால் கேவலமாக இல்லை, படிப்பார். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கம்பெனியில் போய் சிஇஓவோ மேனேஜிங் டைரக்டராகவோ இல்லது கூலி தொழிலாளியோ வேலை பார்ப்பார். அதே நான்காம் முக்கண்ணில் கடைசி 90 டிகிரியில் போய் நின்றுட்டார் அப்படின்னு சொன்னால் ஆராய்ச்சி மேதைத்தன்மையை தரத்தக்கவர். அவரை கொண்டு போய் ஒரு பக்கம் வேலை வச்சிங்கனாக்க அவர் வேதாந்தம் பேசிக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு அந்த வேலையை முழுசாக செய்யாமல் வெளியே வந்துடுவாங்க. அதே போல் கந்தகத்தின் தன்மை கொண்டே கலியை மோக போக நோக்கத்தோடு கொண்டாடிடச் செய்வார். ஏற்கனவே சொன்ன ரசத்தை வளர்க்கும் ரகசியவாதி குரு. கந்தகத்தை நமக்குள்ள, நம்ம ஒரு உடம்பு 2 விஷயத்தில் தான் இயங்குது. ஒன்று கந்தகம், இன்னொன்று ரசம். இந்த ரசத்தை இப்போ கண்டுபிடிக்கிறதுக்கு தான் பெரிய கூட்டங்கள்லாம் இப்போ அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. அந்த ரகசியங்கள்லாம் நிறைய நூல்கள் மறைஞ்சு போச்சு. அந்த நூல்கள்லாம் மோட்சம் அடைஞ்ச நூல்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கைக்கு கிடைக்காது. இருந்தாலும் கண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கந்தகத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க, ரசத்தை இன்னும் யாரும் கண்டுபிடிக்க முடியல. அது குரு பகவான்கிட்ட மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பொக்கிஷமான விஷயம். மேற்கொண்டு அடுத்தடுத்து வரக்கூடிய கருத்தரங்குகளில் நாம் தொடர்ந்து பேசும் பொழுது பல விஷயங்களையும் இதை தொடர்ந்த விஷயங்களையும் நம்மளுடைய திருப்பூர் சகோதரிகள் ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம். இங்கே ஒரு சவுண்ட் வேதிக்கையில் ஒரு வேல்யூ குறையுதுங்க. அது போன முறையே வரும்போது நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த லலிதாம்பிகை அப்படிங்கிற சொல்லு மட்டும் வந்து நீங்கள் சும்மா சொல்லி விடக்கூடாது. ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதை ரொம்ப பணியோடு அவங்கள்ட்ட நான் சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க சார். நான் வந்து பையன் வந்துட்டாங்க.
அதனால் லலிதாம்பிகை அப்படின்னு சொல்லி முடிக்காமல் லலிதாம்பிகை தாயார்னு தான் சொல்லணும். ஏன்னா அது சாமி இல்லை, தாய். இந்த தாய்க்கான விளக்கத்தை எதிர்வரும் காலங்களில் நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் இந்த புதிய அங்கீகாரத்தை எனக்கு பெற்று தந்த தோழி அவர்கள் இன்னும் இன்றைக்கு வரல, அவங்க ஈரோடு போயிருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு நன்றி தெரிவித்து கொண்டு, மற்றும் இந்த திருப்பூர் சகோதரிகளின் மூத்தவராகிய ஈஸ்வரி ராஜ் அவர்களுக்கும் அவர்களுடைய தோழமையான சக்திவேல் கவிதா சக்திவேல் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து கொண்டு, இன்றைய தினம் நம்ம எல்லாம் சிறப்பித்து காலையிலிருந்து ஐயா பெரியவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே இந்த கருத்தரங்கை சிறப்பு செய்த தொலைக்காட்சி மூலியமாகவும் செல்ஃபோன் யூடியூப் சேனல் மூலியமாகவும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உலக ஜோதிட அனைத்து உள்ளங்களுக்கும் பொன்னான நன்றியையும் தெரிவித்து கொண்டு, சீரோடும் சோலையில் பேர்வேணும் தானை தலைத்து தாகம் தீர்த்து பெருநல் வாடை பயிர் போல பேரூர் வாசல் வாழ வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். அடியேன் குடும்ப நல வேத ஜோதிடர் நிகமானந்த நமோசிவ ஆச்சாரியா, ஈரோடு. என்னுடைய தொலைபேசி எண் 9659365443, 9659365443. இனியெல்லாம் இனிமையே.
ஐயா அவர்கள் மிக அருமையாக பேசி லலிதாம்பிகை, ஸ்ரீ லலிதாம்பிகை அப்படின்னு முடிக்காமல் லலிதாம்பிகை தாயார்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம். ஐயா ஈரோட்டிலேருந்து வந்து இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்து பொறுமையாக இருந்து இப்போ சொல்லி நம்மளுக்கு பேச்சு நம்மளுடைய கருத்துக்களை வந்து பரிமாறி இருக்கிறாங்க. மிக்க நன்றி ஐயா. ஐயா அவர்களுக்கு ஈஸ்வரமூர்த்தி ஐயா அவர்கள் திருப்பூர் சகோதரிகள் சார்பாக கௌரவம் செய்வார்கள். ஐயா அவர்கள் மாதம் மாதம் கருத்தரங்கில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்து ஜோதிடர்களும் மிக மிக பழமை வாய்ந்தவங்க. இப்போ இவரோட அனுபவம் அப்படிங்கிறதா நமக்குள்ள காவாசி கூட இல்லைங்க. அதாவது இவரோட தலைப்பே பாருங்க, ஜோதிடத்தில் என் முகவும் அகவும் என் துளி அப்படின்னு இருக்கார். இதுக்கு என்ன மீனிங் கூட நம்மளுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இவ்வளோ சிறப்பு வாய்ந்தவங்களாக நம்ம இதில் வந்து கலந்து பேசுறது நம்மளுக்கெல்லாம் ரொம்ப பெருமை தான். அடுத்தடுத்த மீட்டிங்கில் நீங்கள்லாம் கலந்துக்கணுங்க சார்.